நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரை மூன்று முறை முட்டிக்கிச்சு. முடிவுக்கு கொண்டு வர அண்ணாமலையை சுற்றி வளைத்த காவல்துறை. அதோடு இல்லாம அனைவரையும் அதிர்ச்சியில உள்ளாக்கினார் Annamalai. அதையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். காவல்துறை அண்ணாமலையை சுற்றி வளைத்த காட்சியை இப்ப பார்த்துட்டு வாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்குறேன்.
இன்னைக்கு நமக்கு தெரியும் காவல்துறையினுடைய வேலை இன்னைக்கு கோயம்புத்தூர்ல என்ன ஆயிடுச்சுன்னா, ஆளும் கட்சியினுடைய பணத்தை டிரான்ஸ்போர்ட் பண்றதுல தான் அவங்க கவனம் முழுமையா இருக்கு. அந்த பணத்தை அவங்க வண்டியில வச்சு சபரீஷன் அங்கே வந்து கமிஷனர், ஏடிஜி இன்டெல்லாம் கோயம்புத்தூர்ல உட்கார்ந்து சபரீஷன் வந்து மீட்டிங் எடுக்கிறார் கோயம்புத்தூர்ல. போய் கமிஷனர் ஆஃப் போலீஸ், இங்க இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகள் உட்கார்றாங்க. இவருடைய நோக்கம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணத்தை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்றது. இன்னைக்கு காவல்துறை வண்டியில பணத்தை வச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொங்கலூர் பகுதி இங்க போய் கடைசி பாயிண்ட்ல டெலிவர் பண்ணிடுறாங்க. அங்கிருந்து டிஸ்ட்ரிபியூஷன் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பண டிஸ்ட்ரிபியூஷன் நாங்கள் தடுக்க போவது கிடையாது. அது மக்களுடைய மனம் திரு பணம் திரும்ப மக்களுக்கு வருது, கொடுக்குறவங்க கொடுத்துட்டு போறான். ஆனா காவல்துறை இன்னைக்கு எந்த அளவுக்கு போறாங்கன்னா பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றது மட்டும் இல்லாம ஒரு வேட்பாளர் எதுவுமே செய்யாம, கடந்த முறை என் மேல எஃப்ஐஆர் போடும் பொழுது இதே கேள்வியை கேட்டேன். நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ இருக்கா? நான் பிரச்சாரம் பண்ணா மைக் எடுத்து பேசுனா, கடைசி ஏற்கனவே காவல்துறையால் அனுமதி கொடுக்கப்பட்ட இடத்திற்கு இதற்கு முன்னாடி இருக்கிற பாயிண்ட்ல லேட் ஆனனால வண்டியில் உட்கார்ந்து மக்களை பார்த்து விட்டு சமாதானப்படுத்தி விட்டு போகின்றோம். இன்னைக்கு வண்டிக்குள்ளதான் உட்கார்ந்து, வண்டியை விட்டு எங்கேயும் போல, லைட் ஆஃப் பண்ணி உட்கார்ந்துருக்கேன். மைக்கை ஒன்பது ஐம்பத்தெட்டுக்கு ஆஃப் பண்ணி கடைசி ரெண்டு பாயிண்ட்ல வண்டிக்குள்ளிருந்து கும்பிடு போட்டுக்கொண்டு போகின்றோம். ஜனநாயகத்துல ஒரு அரசியல்வாதி மக்களை பார்க்காம போனா கெட்ட பேர் போலீஸ்க்கு வருமா, எனக்கு வருமா? கெட்ட பேர் எனக்கு வரும். இந்த மனுஷன் இவ்வளவு நேரமா மூணு மணி நேரமா நிக்கிறோம், வந்து எங்களை பார்க்க கூடவில்லை. மைக்ல பேசாட்டி பரவாயில்ல, மூஞ்சியை காட்டாட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் எங்க ஊருக்கு வந்துட்டு போயிருக்கணும் மக்களுடைய எதிர்பார்ப்பு. எதுவுமே செய்யாம ஏசிபி வந்து வண்டியை தடுத்து நடு ரோட்ல நிறுத்தி இவ்வளவு பிரச்சனை காரணமாக இருந்து வண்டியை விடமாட்டேன், வண்டியை விடமாட்டேன்னா எப்படி சார் நான் கோயம்புத்தூர் போவேன்? நீங்களே சொல்லுங்க, நான் கோயம்புத்தூர் எப்படி போவேன்? அஃப்கோர்ஸ் நான் வண்டியில போகும்போது வேட்பாளர் உட்காந்துருக்காங்கன்னு தெரியும், வண்டியில ஸ்டிக்கர் இருக்கு, வண்டியில பிஜேபி சிம்பிள் இருக்கு, ரோட்ல யாரு பார்த்தாலும் கை காட்டத்தான் போறாங்க. ஏனென்றால் வண்டி வந்து ஆல்ரெடி அது ப்ரொபகேண்டா வெஹிக்கிள். இது எப்படி போவேன் நான் வீட்டுக்கு? அதனால் அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களே, நீங்களும் இந்த அநியாயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. எதுவுமே இல்லாம என்னை காவல்துறை ஒருதலை பட்சமா செயல்படுறது மட்டும் இல்ல, அதை நியாயப்படுத்துறாங்க, அதர்மத்திற்கு எதிராக செயலாற்றுறாங்க, ஆளும் கட்சியோட ஊதுகுழலா இருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள், கோயம்புத்தூர் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த தவறு செய்யாம எஃப்ஐஆர், எந்த தவறு செய்யாம இவர்களா ஒரு புது ரூல். அதனாலதான் நான் காவல்துறை கேட்கிறேன், ரூல் புக்கு காட்டுங்க சார். பத்து மணிக்கு மேல கேண்டிடேட் பொது இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் வீட்டுல போய் படுத்துங்கிறேன். ஆனா பத்து மணிக்கு மேல கேண்டிடேட் பொது இடத்துல பிரச்சாரம் செய்யக்கூடாது, மைக்கு பயன்படுத்தக்கூடாது, பத்துல இருந்து ஆறு மணி வரை. சட்டத்தை காட்டிய பிறகும் கூட காவல்துறை அநியாயம் பண்றாங்கன்னா என்ன பதில் சொல்லுங்க சார்?
இப்போ வந்து டிசிபி என்ன சொன்னாருங்க? நடந்து போக சொல்லுங்க.
வண்டியில போகாதீங்க, வேற ஆப்ஷன் என்ன சார்?
நடந்து போங்க.
நடந்து தான் போக முடியும்.
இது அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில பிரச்சாரம் முடிச்சுட்டு திரும்பி வராரு. சூலூருக்கு அருகாமையில வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் பாஜக காரியதரிசிகள், பொதுமக்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு கையெடுத்து இப்படி கும்பிடுகிறாரு. ஏன்னா அவரை பாக்குறதுக்காக கூட்டம் அங்க அலைமோதுது. அந்த தருணத்துல நாம பாட்டுன்னு தலையை கீழே குஞ்சுக்கிட்டா போக முடியும்? வரவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தும் விதமாக கையெடுத்து கும்பிடணுமா இல்லையா? உடனடியாக காவல்துறை ஓடி வந்து அண்ணாமலைய காரை மறிச்சு, அண்ணாமலை அண்ணாமலை நீ இந்த பக்கம் போக கூடாது, நீ வேற ஒரு பக்கமா போ அப்படின்னு சொல்லிட்டு ரூட்டை டைவர்ட் பண்ணி விடுறாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்னங்க நீங்க, நான் என்ன பிரச்சாரமா பண்ணேன், தாமரைக்கு என்ன ஓட்டா கேட்டேன், இல்ல மைக்க கூட ஆஃப் பண்ணிட்டேன்னா இல்லையா? அதுவும் இல்லாம காருக்கு நான் மேலையா நின்றுட்டு வந்தேன், மக்கள்கிட்ட கையாட்டினேன், காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு கையெடுத்தேன் கும்பிட்டேன். எந்த வித வாக்கு சேகரிப்பிலும் நான் ஈடுபடாத பொழுது எதுக்கு நான் வந்து திரும்பி போகணும்? ஒரு வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தை முடிக்கிறாரு, தொண்டை வறண்டு போயிருக்கிறது, ஒரு டீ கடை இருக்குது, அந்த டீ கடையில உட்காந்துக்கிட்டு டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த இடத்துல டீ குடிக்க போகும்போது ஒரு பத்து பேர் கூடிடுறான், அந்த இடத்துல வாக்கு கேட்கறது அர்த்தமாயிடுமா? அதுவும் இல்லாம நீங்க தேர்தல் கமிஷனுடைய ரூல்ஸே வந்து பாத்தீங்கன்னா மீறி இருக்கிறீங்க. பொதுவா தேர்தல் கமிஷன் ரூல்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம எந்த வழியில பிரச்சாரம் போறோமோ அந்த வழிக்கு அனுமதி வாங்கணும். அதுவும் இல்லாம பத்து மணிக்கு மேல ஒலி பெருக்கியோ ஒலி வாங்கியோ மைக் இருக்குல்ல, அது ரெண்டுத்தையும் பயன்படுத்த கூடாது. அதோட இல்லாம தேர்தல் நாளைக்கு முன்பாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாம இரவு பத்து மணிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் எந்தவித பிரச்சாரம் பண்ணக்கூடாதுதான். ஆனா அதுக்காக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் வரக்கூடாது, பிரச்சாரத்தை முடிச்சுட்டு ரோட்ல வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் எதனா போட்டிருக்காங்களா? இல்ல நான் பிரச்சாரம் பண்ணதுக்கான வீடியோ ஏதாவது உங்ககிட்ட இருக்கிறதா? இல்ல வாகனம் வருகின்ற போது பாத்தீங்களே, வருகின்ற வழியெல்லாம் நான் வாக்கை நான் கேட்டுட்டா வந்தேன், அப்ப நான் வீட்டுக்கே போகக்கூடாதா? இல்ல இங்க இருக்கிறவங்ககிட்ட நான் நின்னு என்ன பேசுனா கையெடுத்து கும்பிட்டு நான் அப்படியே போயிட்டே தானே இருக்கிறேன், நீங்களா தானே காரை மறிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வாக்குவாதம் பண்ணியிருப்பாரு. அதை தான் நீங்க அங்க பார்த்திருப்பீங்க. இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில திமுக ஒண்ணுமே பண்ணல, மக்கள் கொதித்து எழுந்திருக்கிறாங்க. அதனாலதான் இரவு பத்தரை மணிக்கு மேலா கூட என்னை வந்து பார்க்க வந்திருக்காங்க. மக்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தக்க பாடம் புகட்டுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திறனற்ற அரசாங்கமானது காவல்துறை வைத்து மிரட்டுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு வாகனத்தை மறித்த உடனே அண்ணாமலை அவர்கள் தர்ணாவுல உக்காந்துட்டாருங்க. இதற்கு முன்பெல்லாம் வந்து அதிமுக காரங்க ஆஹா பாருங்க அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நாங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்ட அதே நேரத்துல வந்து எங்க நேரத்தை வீணடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையுடைய காரை மறிச்சாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கூட கிண்டல் பண்ணாரு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதிமுக காரங்க வந்தாங்க, என் காரெல்லாம் ஒன்றும் பண்ணல, ஆனா அவங்களே டயருக்கு கீழே படுத்து கோஷம் விட்டுட்டு இருந்தாங்க. அதை பற்றியெல்லாம் நான் பெருசா கண்டுக்கல, நான் பாட்டு என் வேலையை பார்த்துன்னு போயிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நேரம் தவறி வந்தார் என்று சொல்லிட்டு அதிமுக காரங்க அன்னைக்கு பிரச்சாரம் பண்ணாங்க, பிரச்சனையும் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் வந்து திமுக காரங்க எப்படி பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணலாம் என்று சொல்லிவிட்டு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அது பெரிய பிரச்சனைக்கு பிறகு அது வழக்காக மாறியது. கடைசியில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து அண்ணாமலை பாத்தீங்களா எவ்வளவு பிரச்சாரத்தை வந்து நேரம் கடந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிவிட்டு நேரடியா போய் காவல் நிலையத்தை புகார் அளிச்சாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருந்தார், இந்த அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றான் ஏது பண்றான் என்று தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஸ்பெஷல் டீமையே கோயம்புத்தூர்ல இறக்கி இருக்குது திமுக அரசாங்கம். அதுலயும் உளவுத்துறையே களத்துல இறக்கி இருக்கிறது. அதனாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அதுவும் இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? அண்ணாமலையா காவல்துறையோ உளவுத்துறையை மட்டுமே கண்காணிக்கல, என்னுடைய போனையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு கேட்கறாங்க. அதனையும் தாண்டி என்னுடைய மனைவி, என்னுடைய நண்பர்கள் எல்லாருடைய போனும் ஒட்டு கேட்கப்படுகிறது. அப்படி ஒட்டு கேட்கப்பட்ட தகவல்கள் பொறுத்த வரைக்கும் டி ஆர் பி ராஜா அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. டி ஆர் பி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தெரிவிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த தகவலை கேட்டு அண்ணாமலை அவர்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று அவர் தான் ஐடியா கொடுக்குறாரு. அந்த ஐடியாவை கேட்டு வந்து அதற்கு பிறகு டி ஆர் பி ராஜா கிட்ட சொல்றாங்க, அவர் தான் இத்தனையும் செய்து கொண்டு இருக்கின்றாரு. ஒத்த மனிதனை பார்த்து இப்படியா ஒட்டுமொத்த கூட்டமும் பயப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் முன்பாகவே அண்ணாமலை வந்து நான் எந்த விதமான விதிமீறலிலும் ஈடுபடவில்லை என்று சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் ரூல்ஸ் எல்லாம் காட்டி அன்னைக்கு பத்திரிகையாளர் முன்பாக பேசினாரு. ஆனா இன்னைக்கு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி அண்ணாமலையை சூடாக்குறதுனால அண்ணாமலை தர்ணாவில் ஈடுபட்டாரு. அப்படி தர்ணாவில் ஈடுபட்டதுனால என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு மணி நேரம் போக்குவரத்தானது முடங்குச்சு. அண்ணாமலை தர்ணாவில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று சொன்ன பிறகு அங்க கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சது. அப்புறம் காவல்துறைக்கு பெரிய சிக்கலே வந்து விட்டது. என்ன சிக்கல் வந்தது? அண்ணாமலையை மடக்கிறது தப்பு தான். ஏன்னா அங்க வந்திருக்கின்ற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அண்ணாமலையை எப்படியாவது பிரச்சாரம் பண்ணாம வீட்டுக்கு அனுப்பணுன்றது தான் காவல்துறை எண்ணம். ஆனா கடைசியில அண்ணாமலையை காப்பாத்தி எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்ற எண்ணம் வந்தாச்சு. ஏன் காவல்துறையினருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்ற போர்வையில அங்க கூடின கூட்டமானது அண்ணாமலையை பார்ப்பதற்காக முண்டியடிச்சது. அண்ணாமலை கிட்ட போயிடணும், அண்ணாமலை போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி நொடிக்கு நொடி கூட்டம் அதிகரித்ததுனால சாமி நீ போ, நீ பிரச்சாரமே பண்ணல, போயிட்டே இரு அப்படின்னு அண்ணாமலை அவர்களை அனுப்பி வைப்பதற்கே வந்து காவல்துறைக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அமைதியாக கார்ல கையெடுத்து கும்பிட்டு வந்துகிட்டே இருந்தார். அவர் பாட்டுன்னு வீட்டுக்கு போயிருக்க போறார். அது ஒரு பெரிய பிரச்சாரமா இருந்திருக்க போறது கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்களை தடுத்து நிறுத்தி நீ வேற ரூட்ல போடா அப்படின்னு சொன்ன பிறகு அவரு தர்ணா உட்கார்ந்தாரு பாருங்க. அங்க உட்கார்ந்த கூட்டமும் அண்ணாமலை கூட உட்காந்துடுச்சு. ஐயோ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தில் ஈடுபடுறார் என்று சொன்ன பிறகு அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் வந்தாச்சு. இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய பிரச்சாரத்தை தடுத்தாங்களா, இல்ல அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டம் கம்மியா இருக்குது, அண்ணாமலை உன்னை தடுத்து நிறுத்தினேன், அதோட நீ தர்ணாவில் ஈடுபடு, எக்கச்சக்கமான கூட்டம் வரும், அப்படி கூட்டம் வருகின்ற போது அவங்க இடத்துல நீங்க வந்து திமுக ஆட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்க, காவல்துறையுடைய அராஜகத்தை சுட்டி காட்டுங்க, அதுவே ஒரு பிரச்சாரமா அமையும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்களை தடுத்து நிறுத்தி தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரிய வச்சாரா என்று நமக்கு தெரியல.
காவல்துறை தடுத்து நிறுத்தினதை அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்திக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அமைதியா வீட்டுக்கு போன மனுஷனை எதுக்கு இடையில மறுக்கணும்? அதுவே வந்து கூட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பரிக்கின்ற ஒரு நிகழ்வா மாறணும். அது ஆர்ப்பரிக்கின்ற நிகழ்வா இருந்து அதோட முடிஞ்சு போட்டா கூட பரவாயில்ல, அது ஒட்டுமொத்தமாக இணையதளத்துல பரவி அதற்கு பிறகு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்து அண்ணாமலைக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து ஏற்கனவே வந்து அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல அத்தனை பேரையும் அதிர்ச்சியில உள்ளாக்கி இருக்கின்றார். ஆனா பத்து எம்எல்ஏக்களை பெற்று இருக்கக்கூடிய அதிமுகவே மிரண்டு போய் தான் இருக்கிறது. ஏன்னா மூணே மூணு வருஷம் தான் ஆகுது அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்து. அந்த ஆள் கோயம்புத்தூர்ல நிக்கிறான், ஊர் மாறி வந்து அப்பவும் கூட்டமானது அவனுக்கு அல்லு அல்லுன்னு அள்ளுது அப்படின்னு அதிமுக காரங்களும் அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னடா அது ஆளுங்கட்சியா இருக்கிறோம், அதோட நகராட்சி தேர்தலில் கொட்டு மொத்த கொங்கு மண்டலத்திலையும் கூட்டத்தோட கூட்டமாக அப்படியே குவிச்சு வச்சிருக்கிறோம். கவுன்சிலர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமா வெற்றி பெற்று கோயம்புத்தூர் நம்ம கோட்டையா மாத்தி வச்சிருக்கோம். அப்படி இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலைக்காண்டா இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது.
எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்து எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. பத்து மணி கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். பத்தரை மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். பத்தரை மணி கடையில டீ குடிக்க கூடாது. ஒன்பது மணி கேதரான கிரௌட், ஒன்பது மணி கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. பத்து மணிக்கு மேலே கேண்டிடேட் ஒரு நிமிஷம், பத்து மணி கேண்டிடேட் ரோட்ல கூட நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம்.
இப்படி ஆளுங்கட்சி எதிர்கட்சி அனைத்து தரப்பும் அண்ணாமலை கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிற போது திடீர்னு காவல்துறையானது பிரச்சாரம் பண்ணாதப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை மடக்கி வேற ரூட்ல அனுப்பின விஷயமானது அண்ணாமலைக்கு ஒரு புதிய பிரச்சார களத்தை உருவாக்கி தந்த மாதிரி தான் எனக்கு என்னவோ தெரியுதுங்க. ஏன்னா இப்போ அண்ணாமலை அவர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட விஷயமானது ஊர் முழுக்க தெரிஞ்சிருக்குது. இப்ப பல ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு கூட்டமே கூடலப்பா, அவனே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பல பேரை வச்சு தானா ப்ரொமோட் பண்ணிக்கிறான்பா, வர்ற நாலு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அலப்பறை பண்றான்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு மத்தியில அண்ணாமலை அவர்கள் தர்ணா போராட்டம் நடத்தின பிறகு அங்க கூடின கூட்டத்தை ஊடகங்கள் காட்டின பிறகு கோயம்புத்தூர்ல யார் கிங் என்பதை உலகத்துக்கு காவல்துறையை காட்டின மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ ஏற்கனவே அண்ணாமலையுடைய செல்வாக்கை பார்த்து அதிர்ந்து போயிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் நேத்து பத்தரை மணி கடந்தும் அண்ணாமலைக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்களா இல்லையா? அதனால தான் சொன்னோம் அண்ணாமலை அவர்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கின்றார். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அட அதிமுக காரனும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் அவங்களுக்கும் இடையில சண்டைன்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ரூல்ஸ் எல்லாம் மீறாரு, நேரம் கடந்து பிரச்சாரம் பண்றாரு, அந்த ஆளை வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் இருந்து தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிக்கிறாங்க. திமுக காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையை முட்டிக்கிட்டாங்க. இப்படி மூன்று முறைக்கு மேலாக முட்டிக்கிச்சு. இதுக்கு மேலே அண்ணாமலை அவர்களை விடக்கூடாது என்பதற்காக தான் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை சுற்றி வளைத்து தயவு செய்து அமைதியா போங்க. ரெண்டாவது, பத்து மணிக்கு மேல ஆகி போச்சுன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எங்க பிரச்சாரத்தை முடிக்கிறீங்களோ அங்கே இருந்து எங்கெல்லாம் வழியில ஆட்கள் இருக்காங்களோ அவங்க கிட்ட ஒரு போனை பண்ணி, ஏப்பா பத்து மணி ஆயிப்போச்சு, இப்பெல்லாம் சந்திக்க முடியாது, அதோடு இல்லாம நான் வர லேட் ஆகும், கலைந்து போக சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் போன் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா வழி நெடுக்க ஆதரவாளர்கள் இருக்க மாட்டாங்க. ஆதரவாளர்கள் இல்லைன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கையெழுத்து கும்புற விஷயமா இருந்தாலும் சரி, ஒளி வாங்கி ஒளி பெருக்கிய நிறுத்தத்தா இருந்தாலும் சரி, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று கேட்காம அமைதியா கையெழுத்து கும்புற விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே பண்ண போறது இல்லை. நீங்களும் ஓய்வெடுத்த மாதிரி இருக்கும், அழகா வீட்டுக்கு போய் தூங்கி. அதனால இதோட எங்க பிரச்சாரம் முடிக்கிறீங்களோ அங்கேயே போன் பண்ணி சொல்லி கொடுங்க, வழியில யாரும் நிக்க வேணாம்னு சொல்லிவிட்டு பிரச்சனை வேணாம். ஏன்னா அதிமுகவிலிருந்து திமுகவிலிருந்து அதோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து எல்லாருமா உங்க மீது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னா தேர்தல் கமிஷன் ஆனது எங்களை வச்சு செய்யும் அப்படின்னு காவல்துறையானது ஒழுக்கமா சொல்லிச்சா, இல்ல அண்ணாமலை அவனை ஒழிச்சிடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை காரை மடக்கிச்சேன்னா தெரியல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அராஜகம் பண்றாங்க காவல்துறையினர் என்று சொல்லிட்டு இவருக்கு நேர்ந்த விஷயங்களை ஆங்கிலத்துல பதிவிட்டு, அமித்ஷா பாத்துங்க, தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க, சட்டம் ஒழுங்கு எங்க சரியா இருக்குதா பாருங்க, நான் எந்த வித பிரச்சாரமும் பண்ணல, அமைதியா தான் இருந்தேன், ஆனா அடக்குமுறையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை பதிவிட்டு அமித்ஷாக்கு அனுப்பி வச்சிருக்காரோ என்னவோ தெரியலீங்க. மொத்தத்துல நேத்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை இந்த வழி வேணா வேற வழி போங்க அப்படின்னு சொன்ன விஷயமானது இன்னைக்கு இணையதளம் முழுவதும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா முழுவதும் பரவி அதுவே அண்ணாமலைக்கு ஒரு பிரச்சாரமாகவே மாறி போச்சுங்க. மொத்தத்துல காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை சுற்றி வளைத்து பிரச்சனைக்கு முடிவு கட்டலாம்னு நினைச்சாங்க. ஆனா அதுவே அவருக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸாகவும் மாறி போச்சு. இப்போ அண்ணாமலை பண்ணது சரியா தவறா, காவல்துறை பண்ணது சரியா தவறா, உங்க கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.